கோலை போட்டு சொல்லுவோம் அண்ணா, இன்றைக்கு வரையிலாது, நாளைக்கு பார்ப்போம் அண்ணா. ஓம் அண்ணா, இங்கே ஒரு ஆக்சிடென்ட் உண்டு.
வந்து நீ சும்மா புளுத்த இருந்தா நிக்கிறீங்க.
என்ன பேர் உங்களுக்கு?
ஒரு 38 வருமா?
ஓ வா, ஆ ஆள் நல்ல தமிழ் கேட்கிறாருடா.
கதைப்பாரு கதைப்பாரு.
எப்படி டிராஃபிக் யாழ்ப்பாணத்துல?
ஐயோ சொல்ல, எங்களோட சொந்த இடம் வந்து பூங்குடி. சொந்தக்காரர் எல்லாம் பிரச்சனைகளுக்குள்ள இடம் பெயர்ந்து போய்
ஒரு பொறுத்த இடம் ஒன்றுக்கு போறோம். பீச்சு
இதில் வச்சான் ஒய்ஃபுக்கு ப்ரொப்போஸ் பண்ணி நான்.
சரியா?
ஆ அதுதான் என்ன.
இதே இல்லை முக்கியமா நீங்க சொல்லணும். ஜெர்மன்ல இருந்து வந்த அண்ணா ஆட்டோட போறேன். ரேஸ் பண்ணுங்க கொஞ்சம். ஓகே ஓகே, வெயிட் வெயிட், கீழே பிரேக்கா? ரேஸ் பண்ணாங்க, ரேஸ் பண்ணாங்க, ரேஸ் பண்ணாங்க.
ஆ சரியா,
வெயிட் வெயிட், பிரேக் நல்ல காலம்ப்பா.
என்ன செய்யணும்?
பிரேக் எங்க இருக்குன்னு சொல்ல மறந்துட்டேன். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். எங்களோட காணொலி பார்க்குறார்கள் வந்து எங்களை சந்திக்க கேட்பினோம். அது மாதிரி இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு ஜெர்மனி அண்ணா சந்திக்க போகிறோம். சுரேஷ் அண்ணா. அவர் வந்து எங்கட அந்த ஆட்டோ பயணம் எல்லாம் பார்த்தவர். அப்போ சொன்னவர், தம்பி இன்றைக்கு நான் உங்களை ஆட்டோவில் ஒருக்கா போகணும், உங்களை சந்திக்கணும் பண்ணவர். இன்றைக்கு போகிறோம். லொக்கேஷன் அனுப்பிவிட்டவர். போய் என்னெல்லாம் நடக்குதுன்றது அப்படியே காணொலியை பார்ப்போம். மற்றது ஆட்டோவில் தான் போக போகிறோம். அண்ணா சொல்லிட்டு வந்து தம்பி ஆட்டோவில் வாங்க உண்டு போய் அண்ணா ஆட்டோவோட வைக்கிறோம். இதில் அண்ணா லொக்கேஷன் அனுப்பிட்டு கிட்டத்தட்ட நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 3.6 கிலோமீட்டர் தான் காட்டுது. 7 நிமிஷத்தில் போகலாம். பக்கத்தில் இருக்கிறாரால். நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அண்ணா சொன்ன லொக்கேஷன் இதில் தான் இருக்குது. ஆளுக்கு ஒரு கோல் ஒன்றை போட்டு பார்ப்போம். கோலை போட்டு சொல்லுவோம் அண்ணா இன்றைக்கு வரையிலாது, நாளைக்கு பார்ப்போம் அண்ணா.
ஓ சொல்லுங்க.
ஓ எங்கே நிற்கிறீங்க?
வந்துட்டீங்களா?
இன்றைக்கு வரையில்லாத போல என்ன, நாளை சந்திப்போமா?
ஆ ஏன் டைம் இல்லையா?
ஓம் அண்ணா, இங்கே ஒரு ஆக்சிடென்ட் உண்டு.
ஆ
ம்
வந்து நீ சும்மா புளுத்த இருந்தா நிக்கிறீங்க.
ஆள் கண்டுபிடிச்சிட்டு வா இருக்கா. கண்டுபிடிச்சிருக்கீங்க என்ன? ஆ ஹாய் ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
கேமரா பிடிச்சது. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
என்ன பேர் உங்களுக்கு? ஆ நிக்கி. தமிழ் கேட்பீங்களா? ஆ 4 4 4 வயசு.
4 வயசு ஆகும்.
ஆ ஓகே ஓகே ஓகே, நல்லபடியாக இருக்கு. கூட ஒரு ஆளா?
எனக்கு ஒரு ஆள் தானே.
ஓகே ஓகே, எத்தனை நாள் வந்தண்ணா?
நாங்கள் வந்து இப்போ ஒரு
இது இதை கொழுவோம், இதான் எங்கட ஆயுதமா?
ஓ சரியா 23 வந்தேன் நாங்கள். உங்களுக்கு எத்தனை வயசு?
வயசு தெரியாதா என்ன? நீங்க எந்த வயசு தெரியான்றீங்க. சரி, எத்தனை வயசுன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு குறையாகவும் இருக்கலாம், கொஞ்சம் கூட இருக்கலாம்.
கூட இருக்கலாம். ஏன் அப்படி சொல்லலாமே இருக்கு அந்த சரியான வயசு?
பிடிக்க முடியாமல் இருக்குது தோற்றம் கூட.
தோற்றம் கூட.
ஒரு 38 வருமா?
வா இப்படித்தான் எல்லாரும் சொல்றது, கெஸ் பண்றது. அண்ணா 38 வயசு கெஸ் பண்ணிக்கிறேன். சரி, நீங்க பாக்குற நீங்க என்ன கெஸ் பண்றீங்கன்னு பார்ப்போம். சரி, இப்படி எல்லாரும் மாறி மாறி கெஸ் பண்ணீங்க. நாங்கள் உண்மையான வயசை சொல்லுவோம்.
அப்படியே விடுவோம்.
நான் வந்து 94டா, 29 அப்படித்தானடா.
ஆ சரியா. ஆ
பார்க்கத்தான் நாங்கள் அப்படி தோட்டமாக இருப்போம். மற்றபடி நாங்கள் ஆட்டோவில் போவோம். மாமாவோட நீங்கள் லைசன்ஸ் வச்சுக்கிறீங்களா?
வச்சிருக்கேன்னு நான் இங்கே ஓட்டம் தெரியும் தானே.
ஆட்டோ இருக்கா ஓடி பார்ப்போமா? இது நாங்கள் ட்ரிப் போனது 4 ஸ்டோக் ஆட்டோண்ணா.
ஆ
இது 2 ஸ்டோக். நான் வந்த உடனே அண்ணா கண்டுட்டார். என்னன்னு சொன்னேன். நான் சொன்னேன் ஒரு ஃப்ராங்க் பண்ணுவோம் என்ன சொல்றாருன்னு பாப்பிட்டு
எனக்கு ஒரு மாதிரி போயிட்டு இருந்தா போல.
உடனே எப்படி சொல்றாங்களே.
ஓ ஓ ஓ
ஆனா வெளியில வந்துட்டீங்க, அதான் பிடிச்சிட்டீங்களே.
ஓ
எப்படி டிராபிக் யாழ்ப்பாணத்துல?
ஐயோ சொல்ல இல்லாம இருக்க.
நிகிஷன் சேஃபா? நீங்க சேஃபா?
யா ரோமன் சொல்லுங்க.
You enjoy the drive. ஆ, ஆள் நல்ல தமிழ் கேட்கிறாருடா.
கதைப்பாரு கதைப்பாரு.
அண்ணாண்ட சொந்த இடமே இங்க தானா?
இல்லை, எங்களோட சொந்த இடம் வந்து பூங்குடி.
ஆ, okay okay.
எங்களோட சொந்தக்காரர் எல்லாம் அந்த இது பிரச்சனைகளுக்குள்ள இடம்பெயர்ந்து போய் இப்போ மன்னரில் இருக்கினோம், மற்றது வெளிநாட்டிலையும் கூட இருக்கினோம்.
ம் ஆ ஆ Okay okay. நீங்க பிறந்தது இங்கேயா?
நான் பிறந்தது அங்கே தான்.
ஓ, அப்ப பெரிய விஷயம் இது.
ஓ
நீங்க அங்க பிறந்து இப்படி இதே பெரிய விஷயம்.
அது சின்ன வயசுல அம்மாக்கள் கூட்டி கொண்டு வாரது.
சரி, உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கா என்னென்னு நினைக்கிறீங்க?
ஓ, நீங்க சொல்லுங்க. நீங்க அங்க பிறந்த நீங்கள் என்னபடியா நான் வயசு கெஸ் பண்ணலாம்.
ஆ 35 வயசு.
சரியா? யாழ்ப்பாணத்துல எங்க எங்க போய் பாத்தீங்க?
யாழ்ப்பாணத்தில் நல்லூருக்கு போனாங்க, பண்ணைக்கு போயிருக்கோம்.
ஆ ஆ ரைட்.
பெருசாக அங்கேயும் போயே இல்லை.
ஆ
நாங்கள் 2003 வந்து கன இடங்கள் போனாங்க.
ஆ ஆ 2003க்கு பிறகு இப்பதான் மாறீங்களா?
இல்லை, நான் இங்கே வந்து 2018 வந்தேன். நான் 18 வந்து லைஃப் என்ஜாய் மொழியாக முடிச்சுட்டு போனேன்.
ஆ ஆ ரைட். இப்போ நாங்கள் எங்க போறோம்டா வந்து ஒரு பொறுத்த இடம் ஒன்றுக்கு போறோம். இதுல தான் அந்த டிரைவிங் எல்லாம் பழக்கிறத.
ஆ ஆ
இதுக்கு பக்கத்துல நாங்க ஒரு ஸ்பாட்டுக்கு போக போறோம். முன்னாட்ட வந்து இந்த ஆட்டோவை கொடுத்து ஒரு ஓடுங்க என்ன போறோம். சரியா? யா, ஹாய் சொல்லி விடுங்க எல்லாருக்கும்.
ஹாய் சொல்லு.
ஹாய். ஆள் நல்ல உதாரா கேட்கிறாரு. இங்கால வீதியால போய் கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த பண்ணைக்கு பக்கத்துல இப்படி ஒரு இடம் ஒன்று இருக்கு. சரி, இதுல வந்து பின்னேரங்கள்ல பொடியங்கள் விளையாடுவாங்க. இந்த ஒரு இடத்துல தான் அன்னைக்கு வந்து ஓட கொடுக்க போறோம். இப்போ வந்து ஜெர்மன்ல இருந்து வந்து அண்ணா ஆட்டோ ஓட போறேன். ஹாய், நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க சேஃபா.
ஆ நீ
மாமாட்ட வாங்க. அப்பா ட்ரை பண்ண போறேன். அப்பா ட்ரை பண்ண போறார் ஆட்டோ.
என்னண்டு எனக்கு தெரியும் என்ன மாதிரி.
நாங்க பின்னாலே இருக்கட்டா?
Own response.
சரி, வெயிட் வெயிட், அப்பா கொஞ்சம் சொல்லிக்கிடுவோம். சரி, இப்போ இது வந்தோன்னா இதை அடித்தா ஸ்டார்ட் ஆகும் கிக்கர்.
ஓ ஓ
சரி, வேறு இது மேலால் ஃபர்ஸ்ட், மற்றது நியூட்ரல், கீழே 2 3.
ஓ ஓகே ஓகே.
நீங்கள் வந்து ஒன்னுலேயே கொஞ்சம் இழுத்தா சரி. மற்றபடி பைக் ஓடுவீங்களாண்ணே?
ஆ சரியா. பைக் ஓடுவேன்.
நார்மலாக தான்.
ஆ ஆ ஆனால் இதான் ஸ்டார்ட்டா?
சரி, ஓகே. ஓ யா,
இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டோ வரணும்.
ஓ யா, ஃபர்ஸ்ட் டைம் அண்ணா ஆட்டோ ஓடுறார். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக அடிக்கணும். அடிக்க கொஞ்சம் என்னென்னு சொல்கிறேன், இந்த இப்போ இதை நீங்கள் அடிச்சுட்டு திருப்ப அடிக்காட்டி அந்த பவருக்கு திருப்ப அடிக்கும்.
ஆ ஆ
அப்போ எந்த நேரம் விடக்கூடிய மாதிரி நார்மலாக வச்சிருக்கணும்.
ஆ
சரியா?
ஆ சரியா.
டப்புன்னு ஸ்பீடாக அழுக்கும்.
இப்படியா?
ரைட், ஓகே, விடுங்க, அவ்வளோதான். ரைஸ் பண்ணுங்க கொஞ்சம். Okay okay, success. Wait wait wait, கீழே பிரேக்கா, கீழே.
ஆ சரியா.
Okay, you know, wait, race பண்ணாங்க, ரேஸ் பண்ணாங்க, ரேஸ் பண்ணாங்க.
ஆ சரியா.
Wait wait wait, race பண்ணாங்க.
என்ன செய்யணுமே?
வெயிட் வெயிட், அது கீழே பிரேக். நல்ல காலம்ப்பா. பிரேக் எங்க இருக்குன்னு சொல்ல வரது.
கீழே பிரேக். ஓகே.
ஓ, கீழே பிரேக் என்ன?
பிடிச்சு கொண்டாந்து செய்யணுமா எல்லாம்?
இல்ல, அது சரி. இப்போ நீங்க ஓடினா சரி, அவ்வளோதான். அப்படியே ரேஸ் பண்றான் வேலை. இப்போ நீங்க இறங்க, நான் இருக்கா அப்போ அடிச்சுக்காங்க.
சரியா.
நீங்க இப்போ உங்களுக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம போயிட்டா அந்த நேரம்.
ஓ
ரைட், இப்போ போட்டுட்டானா இப்படி அவ்வளோதான். அடிச்சுட்டு இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு ஃபர்ஸ்ட்ல ஒரு ஸ்பீடில் போகும்.
ஓகே.
அதுக்கப்புறம் செகண்ட் போடுறதுக்கு இப்படி கீழே.
ஆ
ரைட், இப்படி போட்டுட்டு இப்படி செகண்ட் போட்டுட்டு ரைட். பிரேக் முக்கியம். சில பேருக்கு அந்த பிரேக் பிடிக்க கால் முட்டாது, இந்த இடிக்கும் இதுல.
ஓ ஓ ஓ
அதுதான் மெயின். திருப்ப டிரைவ் பண்ண போறீங்களா?
ஒருக்கா ட்ரை பண்ணுறேன்.
ஒரு காயா
நல்ல வடிவான ஆங்கிள் எடுக்கணும் வந்து.
வடிவான ஆங்கிள் எடுக்கணுமா? முக்கியமா பிரேக் முக்கியம்.
ஆமாம்.
ரேஸை நிப்பா ஆகலம். ரேஸ் ஆகுதுன்னா கையை எடுத்துருங்க. வா,
ஓகே.
ரைட், அது இழுக்க தேவையில்லை.
இனி இது இழுக்கணுமா?
இப்போ ஓ, இதை மடக்க இது கிளச்சை பிடிச்சோன்னா மடக்கணும்.
இது மடக்கினா சரி. இப்படி.
ஐயா, ரைட், ஓகே, அது ரைட்.
ஐயோ.
ரைட், இப்போ ஃபர்ஸ்ட்ல நிற்குது.
ஆ
நியூட்ரலில் விட்டு தான் எடுக்கணும். வைஃப் பேச போறா. Slow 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 ஸ்லோ, ஒருக்கா எழுங்க.
ஓடுது இல்லை. ஓகே, நான் விடுங்க விடுங்க, நான் ஓடுறேன்.
ஓகே ஓகே, பிரேக்ல கால் வைங்க.
ஓகே.
ஓகே, அப்படியே திருப்பி லைட்டா.
நீங்கள் விட்டா ஓடுவேன்.
Okay, sure.
Okay Okay okay.
பிரேக்ல கால் வைங்க. Success success. அண்ணா ஓடிட்டார். டாடி பிரேக்கா, பிரேக்ல கால் வைங்க.
ஓ
ரைட், அவ்வளோதான். Finish finish finish, success. Daddy ஓடிட்டார்,
இந்த ஊரை விட்டு சொத்து பேந்து இதுக்கு மேலே ஓடினாலும்
டாடி ஓடிட்டார். டாடி கங்க்ராச்சு பண்ணி விடுங்க. Good good.
எப்படி நீங்கள் ஓட போகிறீங்களா?
எப்படி சூப்பரா?
ஆட்டோ ஓட
நான் ஓகேண்ணா, ஃபைன், அவ்வளோதான் வேலை. ஆட்டோ
ஓகே, ரெண்டு பேருமா?
ரெண்டு பேரும்
எனி சரி எனி சரி.
மாமா ஏற்றிட்டு போகிறேன் சரியா? இப்போ இது என்ன அந்த பழைய ஸ்கூட்டர்கள்ல இருக்கும் இல்லைண்ணா, பழைய ஸ்கூட்டரில் இப்படி தான் கியர் இருக்கும் அந்த கையில்.
ஓ ஆ சரியா.
கங்க்ராச்சுலேஷன், முதல் முறையாவே ஆட்டோட Success.
Thank you thank you thank you.
அப்படிதான் ஓடும். நான் பயந்துட்டேன் டப்பண்ட் அடிக்க. சில பேருக்கு அந்த கால் முட்டும், பிரேக்கில் கால் முட்டும், ஹேண்டில் அடிக்க, அதுதான் சீக்கிரம் இருக்கிற சிக்கல். அப்போ எப்படி இருந்தது இந்த ஆட்டோட?
ஒரு புது அனுபவம்.
ம்
இப்படி கியர் மாற்றி ஓடுனதுல தானே எங்களுக்கு அந்த இது என்னென்ன கியர் மாற்றாமல் ஓடுறது பழக்கம்.
ம் ம்
நாங்கள் இது ஸ்கூட்டர் வச்சுருக்கோம், ஆனால் இப்படி ஓடுறது ஒரு புது அனுபவம்.
உதாரணம் ஜெர்மன்லேருந்து வந்து இங்கே அவருக்கு ஆட்டோ ஓடி இருக்கார். ஆனால் வெல்டன் ஒரு கொஞ்ச நேரத்திலே வந்து ஓட அங்கே டிரைவிங் எல்லாம் போயிருப்பீங்க எல்லான்னு.
ஆமாம், இதான் ரோட்டில் விட்டால் பிரச்சனை, இங்கே விட்டால் தான் சரி என்ன கொண்டு வந்திருக்கீங்க.
டேடிக்கு அதுதான் என்ன பழைய அப்புறம் யாருக்கும் சேதம் பெறக்கூடாது.
அதுதான்
டேடி டிரைவிங் எப்படி அவருக்கு ஆட்டோ?
ரெண்டு பேரும் ஈக்ல இடம்மா.
ரெண்டு பேரும் போவோமா?
ஈக்ல ஈக்ல ஈக்ல
இதுக்குள்ள இருக்கேல, இதுக்குள்ள மாமா மாமா சின்ன ஆள் இல்லோ,
ரெண்டு பேரும் இருப்புமா.
மாமா மப்பாம் சின்ன ஆள் இல்லோ, அப்போ பின்னாலதான் இருக்கணும். ஆட்டோவை பிடிச்சி கொண்டு இது ஒரு ஃபன் தான் ஆட்டோவில் ஒரு.
இதில் காத்தோட்டம் தான்
இந்த வெள்ளைக்காரர் வந்து கூடுதலாக இதை தான் விரும்பினோம்.
விரும்பி நம்ம
அப்போ
நான் இப்படி ஓடுவேன் கார்.
ரைட்.
வெள்ளக்காரங்களும் இது ஓடுற இது பண்ணி வாடகைக்கு எடுத்து கொண்டு போகிறாங்க.
ஓ ஓ வாடகை அண்ணாண்ட ஒரு ஆசையை ஒன்று நிறைவேற்றிட்டோம்.
ரெண்டு பேரும் நான் ஈக்ல பரத்துறது, நீங்க ஈக்ல பர.
ஆ இடையில இந்த டச்சையும் கலக்கிறார், டச் தான்.
சரி உட்காருங்க. ஓகே ஓகே ஓகே.
ஆ ஆ
ஆனால் நல்லா தமிழ் காய்க்கிறார். உட்காருங்க, இதுக்குள்ள இருங்க. மற்றது ஈஸி, அது வந்து இப்படி அடிக்க தேவையில்லைண்ணா, சுவிட்ச் இருக்கு, அதை போட்டாலும் சரி.
ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து விடை பெறுகிறோம். பீச் பார்த்துனீங்களா? பீச்
பீச் பார்த்தோம் நாங்கள். இதில் வச்சான் ஒய்ஃபுக்கு ப்ரொப்போஸ் பண்ணி நான்.
பீச் சரியா?
ஆ அதுதான் என்ன.
இதே இல்லை முக்கியமா நீங்க சொல்லணும்.
ஆ
இதை பற்றி நாங்கள் இன்னும் ஒரு அழகிய ஒரு இடத்துக்கு போய் கேட்ப போறோங்க.
ஆ
இதுல அந்த இடத்துக்கு போனீங்களா?
அதுக்குள்ள தெரியல, ஞாபகம் இல்லை.
சரி ஓகே, ஒரு பிளேஸ் ஒன்றுக்கு போவோம். கூடுதலா இங்க யாழ்ப்பாணம் வர்றார்கள் இந்த பண்ணை கடற்கரையோடய பார்த்துட்டு போயிடணும்.
ஆ
இப்ப அண்ணாக்கு வந்து ஒரு ஹிடன் பிளேஸ்ன்னு சொல்லலாம். கூடுதலா அந்த போட்டோ ஷூட் எடுக்கிற ஆட்களுக்கு மட்டும் தான் தெரியும். அந்த பிளேஸுக்கு அப்படியே ஒருக்கா போயிட்டு வருவோம்.
ம் ம்
அப்பா அப்பா இப்படி ஓடி வந்த நான் பயந்துட்டேன்.
ஓ ஆ.
பயந்துட்டீங்களா?
ஓடி.